இன்றைய புனிதர் ஜனவரி இருபத்தி நான்கு புனித பிரான்சிஸ் டி சலேஸ், ஜெனீவா நகர ஆயர், மறைவல்லுனர். பிறப்பு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு, சாடேயு டி சலேஸ், சவோய், தூய ரோம பேரரசு. இறப்பு டிசம்பர் இருபத்தி எட்டு ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி இரண்டு, லியான்ஸ் லியோனைஸ், பிரான்ஸ் அரசு. பாதுகாவல் ரொட்டி செய்பவர் ஓரிகன் சினாசிட்டி எழுத்தாளர்கள் பாவமன்னிப்பாளர்கள். புனித பிரான்சிஸ் டி சாலேஸ் ஜெனீவா நகரின் ஆயரும் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் புனிதரும் ஆவார். இவர் சீர்திருத்த திருச்சபையினரை மீண்டும் கத்தோலிக்க திருச்சபையோடு சேர்க்க அரும்பாடுபட்டார். இவர் ஒரு சிறந்த மறை சொற்பொழிவாளர். இவரின் புத்தகங்கள் குறிப்பாக Introduction to the Devout Life மற்றும் Treatise on the Love of God ஆகியன ஆன்மீக உருவாக்கம் மற்றும் ஆன்மீக வழிகாட்டலுக்கு பெரிதும் உதவுகின்றன. கிபி ஆயிரத்தி ஐநூத்தி பதினேழாம் ஆண்டு கிறிஸ்தவ சீர்திருத்த இயக்கம் ஆரம்பமானதிலிருந்து சுவிட்சர்லாந்தில் உள்ள ஜெனீவா நகரின் கத்தோலிக்க ஆயர்கள் பிரான்சில் உள்ள அன்னேசி என்னும் இடத்தில் தங்கியிருந்தனர். பிரான்சிஸ் பேராலயத்தில் பணி செய்து கொண்டிருந்ததால் சவாய் நகரில் இருந்த சீர்திருத்த திருச்சபையினிடம் மறைபரப்பலானார். இவரின் முயற்சியால் பலரும் கத்தோலிக்கத்திற்கு திரும்பலாயினர். இவர் ரோம் நகரம் மற்றும் பாரிஸ் நகருக்கு பயணம் செய்து திருத்தந்தை எட்டாம் கிளமெண்ட் மற்றும் பிரெஞ்சு அரசன் ஆறாம் ஹென்ரியும் உடன்பாடு செய்ய வந்தார். கிபி ஆயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஜெனீவா நகரின் ஆயரின் இறப்புக்கு பின் பிரான்சிஸ் டி சலேஸ் ஆகிய புதிய ஆயராக அருட்பொழிவு செய்யப்பட்டார். இவரின் ஆயத்துவ பணியின் போது எல்லாரும் இவரை சிறந்த மறையுரையாளராகவும் ஏழை எளியவரின் நண்பராகவும் கண்டனர். இவரின் புத்தகங்களில் இவரின் பிரெஞ்சு, இத்தாலிய மற்றும் லத்தீன் புல மொழிகளின் புலமை வெளிப்பட்டது. கிபி ஆயிரத்தி அறுநூற்றி பத்தாம் ஆண்டு ஜூன் மாதம் ஆறாம் தேதி புனித ஜேன் பிரான்சிஸ் டி சாண்டலுடன் இணைந்து மாதா மினவுதல் சபை எனும் பெயரில் பெண்களுக்கான துறவற சபையினை நிறுவினார். இவர் புனித பிலிப் நேரியின் சொற்பொழிவு கலை சபை என்ற பெயரில் ஆண்களுக்கான ஒரு சிறு சபையும் தோற்றுவித்தார். கிபி ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் சவோயின் பிரபு முத முதலாம் பிரான்சிஸ் சார்லஸ் இமானு இமான்வெளி பரிவாரங்களுடன் பயணித்துக் கொண்டிருந்த பிரான்சிஸ் டி சலேஸ் லியான் சென்று சேர்ந்ததும் விசிடென்டைன் துறவு மடத்தின் தோட்டக்காரரின் குடிலில் ஓய்வெடுப்பதற்காக தங்கினார். டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மாரடைப்பால் பாதிக்கப்பட்ட இவர் இறைவனடி சேர்ந்தார். இறப்புக்கு பின் திருத்தந்தை ஏழாம் அலெக்சாண்டர் பிரான்சிஸ் டி சலேசிற்கு கிபி ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஓராம் ஆண்டு அருளாளர் பட்டமும் நான்கு வருடத்துக்கு பின் புனிதர் பட்டமும் அளித்தார்.
கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு திருத்தந்தை ஒன்பதாம் பயஸ் இவரை திருச்சபையின் மறைவல்லுநராக பிரகடனம் செய்தார். இவரின் நினைவு திருவிழா ஜனவரி இருபத்தி நான்கு ஆகும்.